Nilgiri மாவட்டத்தில் தற்போது இரண்டாம் கோடை சீசன் துவங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அரசு தாவரவியல் பூங்காவில் 17,000 மலர் தொட்டிகளில் 70க்கும் மேற்பட்ட ரகங்களில் dahlia, petunia, salvia, marigold, French marigold, lily, chrysanthemum உள்ளிட்ட மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. இந்த நிலையில் ஆயுத பூஜை விடுமுறை நாளை ஒட்டி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ள மலர் மாடங்களில் பூத்து குலுங்கும் வண்ண வண்ண மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்ததோடு செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து உற்சாகமடைந்தனர். மேலும் அரசு தாவரவியல் பூங்காவில் தோட்டக்கலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மலர் அலங்கார வடிவமைப்புகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. பூங்காவில் நிலவும் இதமான காலநிலையை அனுபவித்தவாறு இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தும் புல்வெளி மைதானத்தில் அமர்ந்தும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை விளையாடி விடுமுறையை உற்சாகமாக கொண்டாடினர்.